லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். கட்டடம் தெரியும் உங்களுக்கு, பார்த்துருப்பீங்க. மேலே ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக இது நம்ம ஆர்சிசி காங்கிரீட் வீடு தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அனைவருக்கும் எங்களுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிறோம். நிலத்தொட்டி தான் போட்டுன்னு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு கா காங்கிரீட்லேயே தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா இது சட்டரிங் முறை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்த ஸ்டேஜில் இதுன்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப ரெடி ரெடி பண்ண வாட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சட்டரிங் முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நம்ம தெளிவாக ரெடி ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம தொட்டி இப்போ உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ நம்ம ஒரு டைம் ரெடி பண்ணிட்டா போதும். பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தொட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் செப்டி டேங்க் வேணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் மேலே அந்த செப்டி டேங்க்கு மேலே மேலே பாத்ரூம் கட்டணுன்னாலும் அந்த மோல்டை யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு ஏழ்மையான முறையில் தான் நம்ம தயார் பண்ணணும். ஏன்னா அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய சைட்டுகள் நம்ம எடுத்து நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர்த்துக்கு வந்தாலும் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் என்னென்ன ஐடியாக்கள் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணி மற்ற நண்பர்களுக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நம்ம இருக்கிற காலம் வரையும் நமக்கு என்ன ஒரு யாருக்காச்சும் நம்மளோட சப்போர்ட் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் இன்ச்சு வால் தான் நம்ம காங்கிரீட் ஆர்சிசியில் நம்ம பண்ணியிருக்கோம். இது வந்து நிலத்தொட்டி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எடுக்கிறதுக்கான பர்பஸாக இருக்கட்டும், நம்ம இது ஒரு சிம்பாலிக்கான ட்ரிக்கு தான். இது நம்ம காரத்தட்டு வச்சு அப்படியே நம்ம எடுத்துருவோம். அந்த மாதிரி அந்த ரவுண்டு அச்சு தெளிவாக வந்துடும். அதுபோல் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு ஒரு ஈஸியான வழியில் நம்ம ஒரு சட்டரிங் முறையை கண்டுபிடிச்சி இன்றைக்கி நம்ம ஒரு ஏழ்மையான முறையில் இன்றைக்கி நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேர் வாலில் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் பெரிய பெரிய ரொம்ப காஸ்ட் அதிகமாக நிறைய இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம அந்தளவுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பித்தப்போ ஒரு சட்டரிங்கில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி நிறைய சட்டரிங் ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதே மாதிரி ஒரு ஒரு சைட் எடுக்கிறோன்னா அந்த சைட்டை எடுத்தோன்னா எந்த முறையில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோமோ அதே முறையில் வேலையை ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துட்டு தெளிவாக நம்ம வெளியில் போனோன்னு தான் நம்ம ஒவ்வொரு சை சைட்லையும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம ஷே ஆஷா பில்டர்னு சொல்லிட்டு நம்ம ஷேர்வாலில் பண்ணக்கூடிய பில்டிங் அனைத்துமே பார்த்திங்கன்னா அந்த சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இதனுடைய உங்களுக்கு தொட்டி மேலே மேலே வரும்போது எல்லாமே உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு நம்ம சேனல் வழியாக ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். ஃபுல்லாக நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம், தை பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கிட்டு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.